இன்றைக்கி நம்ம லஞ்சில் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு குழம்பு தான். என்னென்னா, கடையில் இந்த மூணு ரூபாய்க்கு இந்த மூணு வடை பத்து ரூபா, ரெண்டு வடை பத்து ரூபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதில் வந்து மெதுவடை மசால் வடையும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை வச்சு சாப்பிட போகிறேன். உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் நாங்கள் வண்டியில் சுற்றுறோம். இதில் இது மெயின்னு பார்த்தோன்னா வந்து சிட்டியில் தான் சுற்றுறோம். வண்டி ஹெல்மெட்டு போட்டிருக்கோம், வண்டியில் எல்லாமே நம்ம புக்கிலேருந்து லைசன்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். வண்டி போயிட்டுருக்கோம். ஆனால் ஹைவேஸ்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிவைடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் மாதிரி எட்டுக்கா, அது ஒட்டி அந்த மணல் இருக்குது பாருங்கள், அது அப்படி குமிஞ்சு கிடக்குது. அது ஏன் க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க, எதுக்கு க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் தெரியல. ஆனால் டேக்ஸ் மட்டும் கரெக்டாக நம்மள்ட்ட வாங்கிடுறாங்க. வண்டி போயிட்டு இருக்கும் போது திடீர்னு வந்து காற்றடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மண் வந்து நம்மளுடைய கண்ணில் வந்து படுதுங்க. படும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய அந்த பார்க்கக்கூடியது டக்குன்னு நம்மளுக்கு அந்த இடத்துல பார்வை மாறுது. ஸோ அதனால் நம்ம வண்டி கொஞ்சம் ஸ்லோவாகுது. நம்ம ஸ்லோ பண்ணுறதுனால பின்னாடி வர வண்டி டக்குன்னு வந்து மோதக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ இப்போ இந்த இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது யார் மேலே மிஸ்டேக்குன்னு சொல்கிறது? நம்ம மேலே மிஸ்டேக்குன்னு சொல்கிறதா? திடீர்னு பின்னாடி உள்ள வண்டி நம்மளை வந்து இடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம யார்கிட்ட வந்து போய் இதை வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? கேஸ் நம்ம மேலே நம்ம நம்ம மேலே தான் வந்து விழுற மாதிரி போடுவாங்க போலீஸ் சைட்லேருந்து. நீ எதுக்கு ஸ்லோவாக போனால் பின்னாடி வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தப்பு யார் மேலே இருக்குது? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி சம்பவம் அனுபவிச்சிருக்கீங்களா? பைப்பஸில், பைக்கில், காரில் போகிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பைக்கில் போகிறவங்களுக்கு இந்த இஷ்யூ இருக்கும். உடனே சொல்லலாம், ஹெல்மெட் வந்து நீங்கள் வந்து கண்ணாடி அந்த இது கிளாஸ் மூடிட்டு போக வேண்டியதானேன்னு. எல்லா டைம்லேயும் கிளாஸ் மூடிட்டு போக முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ ஒரு சில டைமில் நம்ம ஓப்பனில் தான் போய் ஆகணும், மேக்ஸிமம் ஓப்பனில் தான் போய் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஹைவேஸ், அவுட்ரு ஹைவேஸ்லேயே வந்து இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இது மாறினா நல்லாயிருக்கும். ஸோ இது யார் மேலே மிஸ்டேக், இது மாதிரி நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Bye friends.